எப்பொழுது ஆறுமுகா குஹா கந்தா கடம்பா கார்த்திகேயா சக்திவேலா வடிவேலா அப்படின்னு அவனோட மயிலை நினைச்சிட்டீங்களோ அன்னைக்கே நல்ல நேரம் பிறந்துருச்சு. முருகனுக்கு தன்னுடைய குழந்தைகளான தன் அடியவர் பெருமை பேச பேச அவனுக்கு மனம் குளிரும். நம் வாழ்க்கையிலே சர்வ நலன்களையும் நமக்கு அருளி விடுவான். முருகனுக்கு மொழி முக்கியம் கிடையாது. நான் அடிக்கடி முணுமுணுக்கக்கூடிய பாடல் சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் ஆங்கிலத்தில் பாடியிருப்பார். Lord Muruga, London Muruga, you are in the shrine of my heart அப்படின்னு ஆங்கிலத்தில். முருகான்னா யாருக்கு பிடிக்காது? சக்கரைன்னு சொன்னா இனிக்குமே. எப்போ பழனிக்கு கிளம்பணும்னு முடிவெடுத்துட்டீங்களோ அன்னைக்கே பாதி பிரச்சனை தீர்ந்துச்சு. முருகனை பற்றி படிக்க வேண்டும், முருகனை அறிய வேண்டும், முருகனின் அருள் தெரிய வேண்டும், புரிய வேண்டும் என்றால் நான் தமிழை படிக்க வேண்டும். தமிழ் வேறு கிடையாது, முருகன் வேறு கிடையாது. முருகன் இருக்கும்போது யமபயம் எப்படி வரும்? முருகன் இருக்கும் பொழுது உனக்கு நோய் நொடி எப்படி வரும்? வறுமை எப்படி இருக்கும்? முருகா என்று அழைத்து விட்டால் வாழ்க்கையில் எல்லாம் வந்துவிடும். வந்துடுச்சு.
Rani Online நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர் பவானி ஆனந்த் ஐயா அவர்கள். தமிழ் கடவுளான முருகரை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் அம்மா. வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரொரு கருணையினாலே Rani Online நேயர்கள் வாழ்விலே அனைத்து நலமும் வளமும் பெருகட்டும். கேள்விகள் தொடரலாம்.
ஐயா, முருகரை பத்தி பேசுறதுக்கு ஆஞ்சநேயரை கூட்டு வந்திருக்கீங்க.
அற்புதமான கேள்விமா. பேச வந்ததோ நம் முருகனை பற்றி முத்துக்குமரன், வடிவேலன், சண்முகன், குகன், கந்தன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய வகையிலே. எனினும் கையிலே ஆஞ்சநேயர் என்றதும் எல்லோருக்கும் ஒரு வியப்பாக இருந்திருக்கும். கோயம்புத்தூர் சென்றிருந்தால் அனுவாவி என்ற ஒரு மலை. இந்த அனுவாவியின் சிறப்பு என்னவென்றால், அங்கே சஞ்சீவினி மலையை எடுத்துச் சென்ற ஆஞ்சநேயனுக்கு சற்று தாகம் ஏற்பட்டு விட்டதாம். அப்போ பயணம் தடைப்பட்டுடுமே. உடனே என்ன செய்தாராம்? முருகா, முத்துக்குமரா, வடிவேலா, சண்முகா, குஹா, கந்தா, கடம்பா, கார்த்திகேயா, சண்முகத்து வாழ் அரசே, என் அப்பனே, என் ஐயனே அப்படின்னு இருக்கார். உடனே அங்கே காட்சி தந்தான் முருகப்பெருமான். அங்கே ஒரு சுனை உருவானது. ஆஞ்சநேயரின் தாகம் தணிந்தது, பயணம் தொடர்ந்தது. அப்போ அசாத்திய சாதக சுவாமி என்று சொல்லக்கூடிய அனைத்தையும் சாதிக்க வல்லவன், சோதி பிரகாசமாக இருக்கக்கூடியவன் அந்த ஹனுமனே முருகனது அடியவர் தான். அதனால்தான் நமக்கு நம்ம அருணகிரிநாத பெருமான் எழுதியதிலே படித்தால் புரிந்திருக்கும்.
அந்த ராமாயணத்தை பற்றி ஆங்காங்கே தனது பாடலிலே குறிப்புகள் இருக்கும். அருணகிரிநாதர் என்றதுமே அங்கே ராமனை பற்றிய குறிப்புகள் இடையிடையே வரும். காரணம், ஹனுமனும் தீவிர முருக பக்தன் தான். அப்போ முருகன் என்று சொன்னாலே இதுவரை முருகனை பற்றி எத்தனையோ நிகழ்ச்சிகள், ஆலயங்களை பற்றி எல்லாம் பேசியிருக்கிறோம். ஆலயங்களை பற்றி பேசும் பொழுதும் முருகனை பற்றி பேசும் பொழுதும் நமக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. ஆனால் முருகனுக்கு எப்பொழுது ஒரு மகிழ்ச்சி ஏற்படும்?
அவங்க அடியார்களை பத்தி பேசும்போது
கட்டாயமா. அப்போ முருகனுக்கு தன்னுடைய குழந்தைகளான தன் அடியவர் பெருமை பேச பேச அவனுக்கு மனம் குளிரும். நம் வாழ்க்கையிலே சர்வ நலன்களையும் நமக்கு அருளி விடுவான். அப்போ இன்னைக்கு முதல்ல நாம ஆரம்பிக்க போறது, நாம இப்ப வேல்மாறல் என்பது ஆங்காங்கே பிரசித்தி பெற்று பலரும் படித்து பயன்பெற்று கொண்டிருக்கிறார்கள். நிறைய பேருக்கு நிறைய நல்லது நடக்குது. இந்த வேல்மாறல் என்றதுமே நமக்கு நினைவுக்கு வர வேண்டியது வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் என்பவர் தான். இந்த வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் என்பவர் மிக பெரும் சித்தர். ஈரோட்டிலே பவானி என்று சொல்லக்கூடிய திருத்தலத்திலே, திருநனாவாணி என்பது அதன் பெயர், அந்த பவானியிலே அவதரித்தவர். இவங்கெல்லாம் அவதரித்தவர்கள்னு தான் சொல்லணும். 1870களிலே அவதரித்தவர். இவரது பெற்றோருக்கு குழந்தையே இல்லையா. அப்போ என்னடா நமக்கு குழந்தையே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அருகிலே திருச்செங்கோடு மலை என்பதும் ஒரு முருகத்தலம் தான். கீழே முருகன் இருக்கிறான், மேலே அர்த்தநாரீஸ்வரன் இருக்கிறான். அங்கே சென்று அங்கே இருக்கக்கூடிய ஈசனை வழிபடுகிறார்கள். அது நவபாஷாணத்தால் ஆனதுதான். அங்க இருக்கக்கூடிய சிவபெருமானும் சக்தியும் இணைந்த வாமபாகத்தமர்ந்தவழேன்னு சொல்றோம் இல்லையா, அதுபோல பராசக்தி. அப்போ அங்கே சென்று வேண்டி வணங்கியதுமே அவர்களுக்கு ஒரு கனவு வருகிறது. அந்த கனவினிலே ஈஸ்வரன் சொல்கிறான், எனது அம்சமாக ஒரு குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை முருகப்பெருமானை போற்றி துதித்து அவன் புகழ் பாடக்கூடிய ஒரு மிகப்பெரிய அடியவராக வரும். வாழ்க்கையிலே அனைத்து நலமும் வளமும் பெருகும் என்றெல்லாம் ஆசிர்வாதம் செய்து விடுகிறார். ஒரு குழந்தை அவதரிக்கிறது. அந்த குழந்தைக்கு ஈசனின் பெயரே அர்த்தநாரி என்று வைக்கிறார்கள். அந்த காலகட்டத்திலெல்லாம் பார்த்தீங்கன்னா மைசூர் மகாராஜா ஆண்டு கொண்டிருந்த காலம். இந்த பவானியுமே அவருடைய ஆளுகைக்கு கீழே உட்படக்கூடிய பகுதிகளாக இருந்தன. ஆங்கிலேயர்களோட காலம் ஒரு 150 வருஷம் முன்னாடி ரீவைண்ட் பண்ணி பாருங்களேன். உடனே அவர் பெற்றோர்கள் என்ன செய்கிறார்கள், குழந்தைக்காக பிழைப்பு தேடி மைசூர் அரண்மனையிலே இவர் ஒரு சமையல்காரராக சேர்ந்து விடுகிறார். யாரு? அர்த்தநாரி.
ம்.
சிறு வயது முதலே ஒரு நல்ல ஒரு கடும் உழைப்பாளி. எனினும் எல்லாருக்குமே ஒரு சோதனை வந்தாதான் சாதனை என்பது துவங்கும்.
வயிற்றிலே அவ்வப்போது வலி வருகிறது. இவருக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. இப்ப இருக்கிற மாதிரி மெடிசினல் சிஸ்டம் எல்லாம் அந்த காலத்துல வளர்ந்திருக்காது. எங்கெங்கோ சென்று பார்க்கிறார், வைத்தியம் திரும்ப இவருக்கு பிடிபடலை. இவருக்கு தாய்மொழி தமிழ் என்றாலும் அது தெரியாது. இவருக்கு கன்னடம் மட்டும்தான் பேச தெரியும் அந்த காலகட்டங்கள்ல. ஏன்னா இவர் பிறந்த வேலை செய்வது வந்து மைசூர்ல இல்லையா? அப்போ இவருக்கு தமிழ் பேச வராது, கன்னட மொழி மட்டும்தான் வரும். அங்கே ஒரு நாள் அங்கேயே ஒரு பெண்மணியை திருமணம் செய்கிறார். குழந்தைகள் பிறக்கிறது. அந்த ஊர்ல ஒரு தீராத ஒரு நோய் பரவி நிறைய பேர் மாண்டு போறாங்க. அதுல இவர் குடும்பமும் அழிந்து விடுகிறது. வாழ்க்கையில சோதனை மேல சோதனை வந்தவொடனே மனசு ஒடிஞ்சிடுறார். என்னடா இது, எதிர்த்தால் ஒரு பக்கம் பொருளாதாரத்திலே தடைகள், ஒரு பக்கம் குடும்பத்திலே நோய் நொடி, எல்லார போலவும் தானே அவரும் கதறி அழுகிறார். ஒருவர் செல்கிறார், நீ பழனியை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறியா? எங்கப்பா பிறந்த? நான் பவானியில பிறந்தேங்க. பவானியிலிருந்து அப்படியே போனீங்கன்னா அந்த திண்டுக்கல் வரைக்கும் அங்க பழனின்னு ஒரு ஊர் இருக்கு, நீ கேள்விப்பட்டது இல்லையா? என் பார்க்கணும் தான் ஆசை, இது வரைக்கும் பழனிக்கு நான் சென்றதில்லையே. முருகனை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், முருகன் பதத்தை தொழவில்லையே, முருகா என்று நான் அழவில்லையே என்று மனம் வருந்துகிறார். உன் பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு இருக்கு, நீ கவலைப்படாது. ஒருத்தனுக்கு நல்ல நேரம் வந்தாதான் பிரச்சனைக்கு தீர்வு இருக்குன்னு சொல்றதுக்கு யாரோ ஒருத்தர் வருவாங்க, அதை கேட்கறதுக்கு மனசு திறக்கும். இப்ப கேட்டுட்டு இருக்கீங்கல்ல, அது போலதான். முருகா என்று சொல்ல மாட்டாயா? ஆமாம், எனக்கு தமிழ் தெரியாது, தெரியாவிட்டாலும் பரவாயில்லை, முருகனுக்கு மொழி முக்கியமில்லை என்று வலியுறுத்துகிறார். அப்போ உடனே அவர் கேட்கிறார், நான் சரி நானும் பழனிக்கு செல்கிறேன்னோடனே எங்கிருந்தோ பொருளாதார உதவிகள் வருகிறது. முருகனுக்கு மொழி முக்கியம் கிடையாது. நான் அடிக்கடி முணுமுணுக்கக்கூடிய பாடல் சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் ஆங்கிலத்திலே பாடியிருப்பார். Lord Muruga, London Muruga, you are in the shrine of my heart அப்படின்னு ஆங்கிலத்திலே. ஆங்கிலத்திலும் அவருக்கு அடியார்கள் உண்டு. நம்மவோட சைனால நிறைய அடியார்கள் உண்டு.
ஓ,
நிறைய சீனர்கள் முருகனை வழிபடுவார்கள். நம்மவோட பல மடங்கு பக்தியா வழிபடுறாங்களே, நானே ஆச்சரியப்பட்டதுண்டு. முருகன் வந்து முருகான்னா யாருக்கு பிடிக்காது? சக்கரைன்னு சொன்னா இனிக்குமே. அப்போ உடனே அவர் யோசிக்கிறார், பழனிக்கு கிளம்பி செல்வோம்னு. எப்போ பழனிக்கு கிளம்பணும்னு முடிவெடுத்துட்டீங்களோ அன்னைக்கே பாதி பிரச்சனை தீர்ந்துச்சு. எப்பொழுது ஆறுமுகா குஹா கந்தா கடம்பா கார்த்திகேயா சக்திவேலா வடிவேலா அப்படின்னு அவனோட மயிலை நினைச்சிட்டீங்களோ அன்னைக்கே நல்ல நேரம் பிறந்துருச்சு. உடனே இவரும் கிளம்புகிறார். இவர் செல்கிறார் என்பதை விட முருகன் அழைக்கிறார். இப்ப நீங்க கேட்டுட்டு இருக்கீங்கன்னா நீங்க கேட்கல, முருகன் கேட்க வைக்கிறான். உடனே இவர் கிளம்புகிறார். அங்கே செல்கிறார். பன்னீரின் நறுமணம் கமழுகிறது, ரோஜா பூக்களால் அபிஷேகம் நடக்கிறது, ஆராதனை நடக்கிறது, எங்கும் கரகோஷம். கந்தனுக்கரோகரா, முருகனுக்கரோகரா, வெற்றி வேலனுக்கரோகரா.
கேட்டுக்கிட்டு இருக்கியா? கேட்க கேட்க அப்படியே பார்க்கிறார். அவர் மேல பாலபிஷேகம் நடக்கிறது. அந்த தண்டாயுதபாணி சிரிக்கிறான். சிரிப்பதிலே வலி விட்டு சென்று விடுகிறது, அகன்று விடுகிறது. முருகன் இருக்கும் போது யமபயம் எப்படி வரும்? முருகன் இருக்கும் பொழுது உனக்கு நோய் நொடி எப்படி வரும்? வறுமை எப்படி இருக்கும்? முருகா என்று அழைத்து விட்டால் வாழ்க்கையில் எல்லாம் வந்துவிடும். வந்துருச்சு. நவ கிரகமும் வேண்டி வணங்கக்கூடிய நிலையும் வந்துவிடும். உடனே அப்படியே பார்க்கிறார், வயிற்று வலி சரியாயிடுச்சே, சந்தோஷம். உங்க மனசு வலியும் இப்ப சரியாயிடுச்சு. அந்த மகிழ்ச்சியில இந்த முருகனுக்கு நாம தொண்டாற்றணுமே, என்ன செய்யலாம்? முருகனை பற்றி நான் படிக்க வேண்டும், முருகனை பற்றி படிக்க வேண்டும், முருகனை அறிய வேண்டும், முருகனின் அருள் தெரிய வேண்டும், புரிய வேண்டும் என்றால் நான் தமிழை படிக்க வேண்டும். தமிழ் வேறு கிடையாது, முருகன் வேறு கிடையாது. எனவே தமிழிலே படிக்க துவங்குகிறார். தடுமாற்றம் இல்லாமல் நாவிலே தமிழ் வந்து விடுகிறது. முருகான்ற வார்த்தை வந்துட்டா அப்புறம் தமிழ் தன்னால வந்துரும் ஐயா, வந்துருச்சு. அப்போ அனைத்து மகிழ்ச்சிக்கான பாஸ்வேர்டும் கிடைத்து விட்டதினாலே இனி எங்கே செல்வேன் என்று யோசித்துக் கொண்டிருந்தவர் திருவண்ணாமலை அழைத்து விடுகிறது. ஞான தபோதனரை வா என்று அழைக்கும் மலை திருவண்ணாமலை. அதுவும் அங்கே யார் இருக்கிறார்? ரமணர். அப்படியே ரமணரை நினைச்சிங்கன்னாலே மனசு அமைதியாவது இன்று வரை உணரலாம். கல்லால மரத்தின் கீழே இருக்கக்கூடிய அந்த ஈசனின் மறுவடிவாக இருக்கக்கூடியவன் ரமணன், ரமண மகரிஷி. அப்படியே போய் சென்று பார்க்கிறார், வேண்டி வணங்குகிறார். ரமணரிடம் ஏதாவது வரம் கேட்பதா அல்லது ரமணரிடம் ஏதாவது ஞான வார்த்தையை வாங்குவதா என்று தடுமாற்றம். மீண்டும் கிளம்புகிறார், வடக்கே செல்கிறார். எங்கே சென்றாலும் உள்ளத்திலே முருகனையே காண்கிறார். முருகா என்று வணங்கிவிட்ட பிறகு வேறு எங்கு சென்றாலும் மனம் லயிக்காது. மீண்டும் திருவண்ணாமலைக்கே வருகிறார். ரமண மகரிஷியிடம், நீங்க எனக்கு குருவா வருவீங்களா, எனக்கு ஞானத்தை தருவீர்களா என்று கேட்டபொழுது அதற்கு வேறொருவர் இருக்கிறார் என்று சொல்கிறார். அப்பா ரமணா, நான் உன்னை நாடினேன், நீ என்னை தேடச் சொல்கிறாயே, நான் எங்கே செல்வேன் ரமண மகரிஷியே என்று கண்ணீர் விடுகிறார். இல்லப்பா, இன்னொருத்தன் இருக்கான், குரு சற்று விலகி நில் என்று சொன்னால் அதுவும் ஆசிர்வாதம். வெளியே வந்ததும் சேஷாத்ரி சுவாமிகள். இந்த சேஷாத்ரி சுவாமிகள் என்று சொல்லக்கூடியவர் பராசக்தியின் அம்சம், காஞ்சி காமாட்சியின் அம்சம். உடனே அவர் சொல்கிறார், நீ ஒரு பாட்டை சொல்லு, திருப்புகழை படி என்கிறார். திருப்புகழை சொல்கிறார். திருப்புகழ்தான் உனக்கான மந்திரம், நீ செல் என்று இவரை வள்ளிமலை செல்ல அறிவுறுத்துகிறார். நீங்களும் அப்ப என்னோட வாங்க, நீ போ, நாங்க வரேன்னு வள்ளிமலைக்கு செல்கிறார். அங்கே இவர் செல்லும் முன் அங்கே சேஷாதிரி சுவாமிகள் இருக்கிறார். ஆச்சரியம். வேண்டி வணங்கியதும் திடீரென அணிலாக உருவம் மாறி மறைந்து விடுகிறார். சித்தர்களுக்கு சித்துக்கள் இயல்பு.
பார்க்கிறார், பொங்கி என்ற பெயரிலே அங்கே அன்னை வள்ளி வந்து விடுகிறாள். வள்ளிக்கு பொங்கின்னு பேர். அதனால்தான் பொங்கல் பானை பொங்கியாச்சா, மகிழ்ச்சி பொங்கியாச்சா, வாழ்க்கையில் செல்வ வளம் தங்கியாச்சான்னு எல்லாம் கேட்கிறோம். அப்போ வள்ளினா வள்ளல் அப்படின்னு சொல்றோம். அப்போ வாரி கொடுக்கக்கூடியவளுக்கு பேர் என்ன? வள்ளி அப்படின்னு பேர். உடனே ஆஹா, வள்ளிமலையிலே வந்து விட்டோம். இப்ப கேட்டுட்டு இருக்கீங்க, வள்ளிமலைன்ற பேரை 4-5 தடவை கேட்கும் பொழுதே அந்த வள்ளலான முருகப்பெருமானும் தெய்வானைத்தாயும் வள்ளித்தாயும் வந்து உங்க வீட்டுல சொல்லாத செல்வத்தை தந்து விடுவாள். அப்ப வந்த உடனே பார்க்கிறார், மயில் அங்கே அகவுகிறது, பறவைகள் பாடுகிறது, முருகனது அருளாலே திருப்புகழ் புகழ் மேன்மை பெறுகிறது. அப்போ இந்த திருப்புகழ்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. எப்பவுமே நல்லது செஞ்சா ஒருத்தனுக்கு ஆவாது. அவன் வரான், என்னடா இறைவன் இருக்கிறார் என்கிறார், உண்மையை சொல்கிறார், இவருக்கு நம்ம ஒரு மந்திரத்தை போற்றணும் தலைவான்னு ஒரு மந்திரத்தை போல் செய்து விடுகிறார். அபிச்சார பிரயோகம் என்று பெயர். அபிச்சாரம் என்றால் செய்யக்கூடிய செயல்களை கட்டி விடுவது. உடனே பார்க்கிறார், என்னடா இது, நாம இதை ஏத்துக்கலாம், இருந்தாலும் நமது முருகன் அது பணி தடைபடுகிறதேன்னு வேல்மாறல் பதிகத்தை வெளிப்படுத்துகிறார். ஞானிகள் வெளிப்படுத்துகிறார்கள். அந்த வேல்மாறல் பதிகத்தை வெளிப்படுத்தியதும் தவறு செய்தவனுக்கு அவனுடைய மந்திரமே தண்டித்து விடுகிறது. இவர் அந்த கட்டிலிருந்து விடுபட்டு விடுகிறார். அந்த மந்திரவாதி அந்த காலத்துல மிகப்பெரிய நம்பர் 1 ஸ்பெஷலிஸ்ட் மந்திர தந்திரத்துல வந்து காலில் விழுந்து வணங்கிடுறான். ஐயா, நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன், முருகனுடைய ஆற்றலை புரியாமல் வாழ்க்கையை வீணடித்து விட்டேனே, என்னை அடியவனாக ஏற்றுக்கொள்ளுங்கள், என்னை காப்பாற்றுங்கள், முருகனது திருவடி அருள் எனக்கு வேண்டும், முருகனது வேலின் பாதுகாப்பு எனக்கு வேண்டும், அந்த பன்னீரு கரங்களால் என்னை காப்பாற்றணும் முருகா அப்படின்றான். முருகனுக்கு என்ன கருணை உண்டோ முருகன் அடியாருக்கும் அதே கருணை தான் உண்டு. மனம் உருகி விடுகிறார். கவலைப்படாதப்பா, அடியவனா சேர்த்துக்கிறேன். அடித்தவனையும் அன்பு செலுத்தும் பண்பு வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகளுக்கு இருக்கிறது. அவனை தன்னுடன் அரவணைத்துக் கொள்கிறார். இந்த வேல்மாறல் மக்களுக்கு வெளிப்படுகிறது. அதோட சக்தி என்ன அப்படின்னு சொல்லணும். ஒரு தடவை திருத்தணிக்கு அவரோட அடியவர்கள் போயிட்டு இருந்தாங்களாம். எங்க இந்த வேல்மாறல்லாம் அந்த காலத்துல இவரோட ஒருத்தன் கேட்கிறான், முத்துசுவாமி தீட்சிதருடைய பாடல் ஓம் குரு குஹாய அப்படின்னு தான் வரும். அப்போ இவர் சொல்லுகிறார், கந்தனுக்கு அரோகரா முருகனுக்கு அரோகரா பாடிட்டு திருத்தணி போறாங்க. இப்பவே திருத்தணி போற பாதையெல்லாம் பார்த்தா கொஞ்சம் ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி தான் இருக்கும். அந்த காலத்துல இன்னும் காடுகளாக தான் வந்திருக்கும், கிராமங்களா. போகும்போது ஒருத்தன் சொல்றான், ஐயா நம்ம இப்படியெல்லாம் முருகன் பேரை சொல்லி கேட்டு சென்று கொண்டிருக்கிறோமே, என்ன கேட்டாலும் கிடைக்குமா அப்படின்னார். ஆமா, இவர் சொல்கிறார், என்ன கேட்டாலும் கிடைக்கும். உடனே கந்தனுக்கு அரோகரா முருகனுக்கு அரோகரா, பின்னாடி இருக்கிற விளையாட்டா சொல்றான், காப்பி டீ வேணும் அரோகரா, இட்லி தோசை வேணும் அரோகரான்னு,
என்ன கேட்டாலும் கிடைக்கும். அப்ப இது கேட்டு பாப்போமே.
இது கிடைக்குமா அப்படின்னு. காட்டுக்குள்ள யாரோ ஒருத்தர் வருகிறார். சாமி இந்தாங்க இட்லி காப்பி டீசன். அந்த காட்டுக்குள்ள இப்ப கூட கொஞ்சம் தள்ளி போனாதான் கிடைக்கும் அந்த சைட்லாம்.
என்ன கிடைக்குதுன்னு இப்படி வாங்கி எல்லாம் பார்க்குறாங்க, அவர் மறைஞ்சிட்டார். உடனே அவர் சொல்கிறார், முருகப்பெருமானிடம் முக்தி வேண்டும் மோட்சம் வேண்டும் என்று கேட்டாலே கொடுத்திருப்பானே, வேல்மாறலுக்கு அவ்வளோ வலிமை இருக்கே, நீ காப்பி டீ கேட்ட, சரி காப்பி டீ குடிச்சுக்கோ அப்படின்னாராம். அப்போ அந்த வேல்மாறல் வலிமை என்னது? நீங்கள் முக்தி மோட்சம் என்று எதை கேட்டாலும் தந்துவிடும். அப்போ உங்க பிரச்சனையெல்லாம் எத்தனையா இருந்தாலும் அது சரி செய்யறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. வேல்மாறல் என்பது வாழ்க்கையை காப்பாற்றும், விளக்கேற்றும். வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் முருகனது அருளாலே பல்வேறு அற்புதங்களை நிகழ்த்தியவர். பிறகு முருகனது திருவடியிலே ஜோதியிலேயே கலந்தவர். அப்பேற்பட்ட கருணமா. கேள்விகளை தொடரலாம்.
ஐயா, இப்ப இவரை பத்தி நம்ம பேசணும். இதே மாதிரி வேறு யாராவது அடியார்கள்?
வண்ணச்சரப தண்டபாணி சுவாமிகள் என்ற ஒரு பெரும் அருளாளர் இருந்தார். அவருக்கு என்ன வண்ணச்சரப தண்டபாணி சுவாமிகள்னா, தமிழிலே அதிக பாடல்களை வெளிப்படுத்தியவர். அதாவது இலக்கண சுத்தியோட பல்வேறு ஞானங்களை கைவரப்பெற்றவர். அவர் அளவுக்கு தமிழ்ல ஞானம் படைத்தவர்களே கிடையாது அப்படின்வாங்க. வள்ளல் பெருமானின் நண்பர், நாம சொல்கிறோம் அல்லவா, வள்ளல் பெருமானுக்கு மிகப்பெரிய நண்பர். இன்னைக்கு பல ஆலயங்கள் பார்க்கிறோம் தமிழ்நாட்டுல, இதற்கெல்லாம் அவர் தந்த கொடைதான் காரணம். இந்த வண்ணச்சரப தண்டபாணி சுவாமிகள் என்ன செய்வாரா, ஒரு முறை செல்கிறார். இது வந்து என்னன்னா நம்ம திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோவிலுக்கு. ஏன்னா சிவவிஷ்ணு பேதம் கிடையாது, முருகன் அடியாரும் பெருமாள் அடியாரும் எல்லாரும் இணைந்து இருவரும் ஒரே நிலையிலே அருள் நிலைகள் கொண்டவர்கள் என்பதை உணர்த்தணுன்றதுக்காக பல்வேறு ஆலயங்களுக்கு நன்கொடை தரணும்னு முடிவு பண்ணிட்டார், சீரமைக்கணும்ட்டு. ஒரே நாள் இரவிலே பார்த்தசாரதி பெருமாள் மேல் 7000 பாட்டு எழுதியிருக்கார். நீங்க வேணா யோசிச்சு பாருங்களேன், ஒரு பாட்டு இலக்கண சுத்தியோட எழுதணும்னாலே நமக்கு கம்ப்யூட்டரை வச்சு ஏஐ வச்சு பண்ணாலே நம்மளால முடியாது. 7000 பாடல்களை ஒரே நாள்ல 7000 பாடல்கள்.
ஒரே நாள்.
அந்த சிற்றிலக்கண இதுலயும் அவர் தான் அதிகமா எழுதியிருப்பார். 7000 பாடல்களை வெளிப்படுத்தி விடுகிறார். அந்த கனவுல வந்து அந்த கோயில்ல பணிபுரிஞ்சவங்களுக்கெல்லாம் என் மகன் மன்னச்சரப தண்டபாணி சுவாமிகள் வந்திருக்கிறார், அவரை உரிய மரியாதையோடு அழைத்துவான்னு பெருமாளும் தாயாரும் சென்று சொல்கிறார்கள். பெருமாளும் தாயாரும் இவர் கனவிலே வந்து எங்கேயோ இத்தனை வராகன்கள் இருக்குன்னு வெளிப்படுத்துறாங்க. அந்த வராகனை எடுத்துட்டு போய் அவர் பல ஆலயங்களை சீர் செய்திருக்கிறார். அவர்லாம் வந்து செய்த தமிழ் சேவையும் ஆலய சேவையும் தன்னிகர் இல்லாதது என்றே சொல்ல வேண்டும். பாம்பன் சுவாமிகள் என்றால் நாம் அனைவரும் அறிந்ததே. உபய அருணகிரிநாதர் என்று போற்றப்பட்டவர். அவர் காலிலே ஒரு முள் குத்தியது என்றதும் ஒரு அடியவர் கனவிலே சென்று அவருக்கு பாதக்குரடு தந்துவிட்டு வா என்று சொன்ன அளவுக்கு முருகப்பெருமான் பெரும் கருணை கொண்டிருந்தான் பாம்பன் சுவாமிகள். ரெண்டாவது, பாம்பன் சுவாமிகள் மேல எனக்கு என்ன ஒரு தனிப்பட்ட அஃபினிட்டி அப்படின்னா, என் குருவின் நேரடி குரு அவர்.
ஓ.
அதனால பாம்பன் சுவாமியோட ஒரு கருணையே வேற. நாம சொல்கிறோம் இல்லையா, அதாவது சரண கமலாலயத்தில் கன நிமிஷ நேரம் மட்டும் தவமுறை தியானம் வைக்க அறியாதன் அருணகிரிநாதர் பாடுற மாதிரி எனக்கு பாம்பன் சுவாமிகளோட பாதத்தை நினைச்சாலே நன்மை ஏற்படும் எல்லாருக்கும். ஏன்னா அவருக்கு ஒரு தடவை காலில் அடிபட்டது, எக்ஸ்ரே எடுத்தாங்க. அந்த எக்ஸ்ரேவிலும் அவரது அந்த இறைவனது வேலின் தன்மைகள் வெளிப்பட்டது. முருகப்பெருமானின் மயில வாகனத்துடன் நேரிலே பார்த்தவர் என்றெல்லாம் பாம்பன் சுவாமிகள் மிக மிக பெரும் அருளாளர். அதே போல முருகன் அடியார் என்று சொல்ல வேண்டும் என்றால் மானூர் சித்தர் என்று ஒருவர் இருந்தார்.
ம்.
இந்த மானூர் சுவாமிகள் என்னன்னா ஓடுற ட்ரெயினை மனசாலேயே நிறுத்திடுவார்.
ஓ.
வெள்ளைக்காரன் வந்து பழனியில் வாழ்ந்தவர், பல்வேறு அதிசயங்களுக்கு காரணமானவர். அதிசயங்கள் அநேகமுற்ற பழனின்னு சொல்லுவாங்க. அப்போ மானூர் சித்தருக்கு என்னன்னா மனசாலேயே பொறுத்தவரை பிரிட்டிஷ்காரன் ஏதோ இவரை ஏதோ பயணிகளை நிறுத்த மாட்டேன்னு சொல்லிட்டான். உடனே சொன்னார், கிராமங்களிலும் வண்டி வாகனங்கள் நிறுத்த வேண்டும் தன்னுடைய எண்ணத்தின் சக்தியாலேயே நிறுத்திவிட்டார். மற்றொரு முறை மானூர் சித்தரை சிறையில் அடைத்து விட்டான் வெள்ளைக்காரன். வந்து பார்த்தபோது அவனுடைய வெளியில் இருந்தார். அவன் வீட்டில் இருக்கலாம் தன்னைத்தானே பூட்டிக்கிட்டான். அப்புறம் வந்து ஐயோ ஐயா தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னா, மானூர் சித்தருடைய மாணவர் வந்து பழனி தங்கவேலு சுவாமிகள்னு இருந்தார்.
ம்.
அவர் பல்வேறு சித்துக்களை பெற்றவர். அவருடைய நண்பர் தான் கணக்கன்பட்டியார் என்றெல்லாம் சொல்கின்றோமே, கணக்கன்பட்டியார். அதே போல சித்தயோகி சிவப்பிரபாகர சுவாமிகள் என்று ஓமலூர் என்று கூகுள் செய்தால் வரும். அவரும் முருகனடியார் தான். 736 ஆண்டுகள் வாழ்ந்ததாக நாம அதை கூகுள் பண்ணாலே வரும்.
ஓ.
சித்தயோகி சிவப்பிரபாகர சுவாமிகள் ஓமலூர்னு அந்த காலத்திலே வாழ்ந்த ஒரு மிக பெரும் முருகனடியார். சமீப காலங்களிலே நாம் அனைவரும் போற்றக்கூடிய திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்களையும் நினைக்கும் பொழுது இந்த நேரத்திலே நினைக்காமல் இருக்க முடியாது. எனவே இன்னைக்கு வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகளை பற்றி பேசக்கூடிய பெரும் பாக்கியம் நமக்கு கிடைத்தது என்றாலே அது அவர் தந்த வரம் தான்.
ஐயா, முருகரை பத்தி பேச ஆரம்பிச்சு அவருடைய அடியார்களை பத்தி நிறைய தகவல்கள் சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
நன்றிமா. நமது Rani Online நேயர்கள் வாழ்க்கையிலே முருகனது திருவருளால் அனைத்து நலமும் வளமும் பெறுக.